தி.மு.க ஆட்சி அமைந்தவுடன் முதல் கையெழுத்து மதுவிலக்கு அமல் என உறுதியளித்தார். ஆனால் மதுவிலக்கிற்கு பதிலாக கூடுதலாக மதுக்கடைகள் திறந்து தமிழக அரசு மக்களை மதுப்பழக்கத்திற்கு அடிமையாக்கியதே சாதனை என கோவில்பட்டி அருகே முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ குற்றச்சாட்டு. தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் தேர்தலில் அஇஅதிமுக சார்பில் இரட்டை இலை சின்னத்தில் சிவசாமி வேலுமணி போட்டியிடுகிறார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே கயத்தாறு ஒன்றிய பகுதியில் கயத்தாறு மேற்கு ஒன்றியம் செட்டிக்குறிச்சியில் துவங்கி திருமங்கலங்குறிச்சி, வடக்கு இலந்தைக்குளம், தெற்கு இலந்தைக்குளம், ஆத்திக்குளம், மானங்காத்தான், ஐயனார் ஊத்து, கயத்தாறு பேரூராட்சியின் வார்டு பகுதி ஆகிய பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். முன்னாள் செய்தி மற்றும் விளம்பரத்துறை அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ பேசுகையில், சென்ற பாராளுமன்ற தேர்தலில் திமுக பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி திமுக ஆட்சி அமைத்தவுடன் முதல் கையெழுத்து மதுவிலக்கு அமல் என உறுதியளித்தார். ஆனால் மதுவிலக்கிற்கு பதிலாக கூடுதலாக மதுக்கடைகள் திறந்து தமிழக அரசு மக்களை மதுப்பழக்கத்திற்கு அடிமையாக்கியதே சாதனை எனவும் போதைப் பொருட்கள் கடத்தல், சட்டம் ஒழுங்கு சீர்கேடு உள்ளதாக தெரிவித்தார். மேலும் அஇஅதிமுகவில் கொண்டு வந்த தாலிக்கு தங்கம் திட்டம், அம்மா உணவகம், லேப்டாப் ஆகியவற்றை நிறுத்தி பொதுமக்களுக்கு செலுத்து வரி, பத்திரப்பதிவு பல மடங்கு உயர்த்தி வாழ்வாதாரத்தை சீர்குலைய செய்ததே திமுகவின் சாதனை. விடியல் தருவதாக கூறி பொதுமக்களை இருளில் தள்ளிவிட்டது எனவும் அனைவரும் இரட்டை இலைக்கு வாக்களிக்க தயாராகிவிட்டதாகவும் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து கிழக்கு ஒன்றிய பகுதிகளான அகிலாண்டபுரம், கடம்பூர், கொப்பம்பட்டி, காமநாயக்கன்பட்டி, தீத்தாம்பட்டி, சோலாபுரம் ஆகிய பகுதிகளில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். மேற்கு ஒன்றிய செயலாளர் செல்வகுமார், கிழக்கு ஒன்றிய செயலாளர் வண்டானம் கருப்பசாமி, ஒன்றிய மாணவரணி செயலாளர் நவநீத கிருஷ்ணன், மாவட்ட ஒன்றிய கிளைக்கழக மற்றும் வார்டு செயலாளர்கள் உள்ளிட்டோர் அதிமுக நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
தேர்தலை சந்திக்கின்றோம். இதுல எந்த கட்சிக்கு நாம் வாக்களிக்க வேண்டும்? இவ்வளவு அரிசி தருவேன் என்று சொன்னாங்க, கொடுத்தாங்க. விலை இல்லாமல் மிக்சி ஃபேன் கிரைண்டர் வீடு தோறும் தருவேன்னாங்க. இந்த படிக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு லேப்டாப் தருவேன்னாங்க. தகுதி உள்ள குடும்ப தலைவிக்கு இது என்ன தகுதின்னு தெரியல. அவங்க வீட்டுல இப்போ முதலமைச்சர், நாங்க அதிமுக ஆட்சியில 10 வருஷமா ஒரு யூனிட்டுக்கு ஒரு ரூபா கூட வேண்டாம், ஒத்த பைசா கூட கூட்டாத
அறிவிக்கல, நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ணிடுவோம்னு சொன்ன பிறகு கடைசி நேரத்தில் 1000 ரூபாய் அறிவிச்சாப்புல. ஆக இப்படி சொன்ன தேர்தல் வாக்குறுதி ஒன்றும் நிறைவேற்றலை. சட்டம் ஒழுங்கு கெட்டு குட்டிச்சு வர போச்சு. இன்னைக்கு மதுக்கடைகள் எண்ணிக்கை அதிகமாக போச்சு. அந்த மது விலக்கின் மூலமாக சம்பாதித்த 30,000 கோடி இந்த குடும்பத்துக்கு வந்ததுனால மது விலக்குத்துறை அமைச்சர் இன்னைக்கு ஜெயிலில் இருக்காரு. நம்ம நாடு சுதந்திரம் பெற்ற பிறகு ஒரு அமைச்சரவையில் உள்ள அமைச்சர் ஜெயிலுக்கு போனது இதுதான் முதல் முறை. தமிழ்நாட்டுக்கே தலைகுனிவு. எத்தனை மடங்கு? 4 மடங்கு ஏற்றியாச்சு. கரண்ட் பில்லு 8 மடங்கு ஏற்றியாச்சு. சொத்து வரி, தொழில் வரி ஏற்றியாச்சு. சரி, இதுதான் இருக்கு. வீட்டு கதவை பூட்டை உடைச்சு 260 பேர் அவர் வீட்டில் தஞ்சம் அடைஞ்சதுனாலதான் அந்த உயிர்கள் காப்பாற்றப்பட்டது. அப்படி நல்ல மனதுக்கு சொந்தக்காரர் நம்முடைய நம்ம அப்போது ஆளுங்கட்சியில் இருந்த இன்னைக்கு எதிர்கட்சியில் இந்த ஆட்சியின் அவலத்தை சந்திச்சுட்டு இருக்கோம். இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய தேர்தல். எனவே
ரெட்டலைக்கு ஓட்டு போடுற ஓட்டு நாடு நல்லா இருக்கும், நாடு நல்லா இருக்கும், வீடு நல்லா இருக்கும். மறந்துடாதீங்க, நம்ம கட்சி நல்ல கட்சி, நம்ம ஊரு நல்ல ஊரு, நம்ம வேட்பாளர் நல்ல வேட்பாளர். மறந்துடாதீங்க. நம்ம அண்ணன் கடம்பூரார் ஊரு அவர் ரசிகர் நிறைய பேர் சொன்னாங்க, மகிழ்ச்சியாக இருக்கிறது. தாய்மார்கள் கழகத்தினுடைய செயலாளர், கழக அமைப்பு செயலாளர், முன்னாள் அமைச்சர், நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்
கடம்பூர் பேரூராட்சியை சேர்ந்த வாக்காளர் பெருமக்களே, பெரியவர்களே, இளைஞர்களே, வணக்கத்துக்குரிய தாய்மார்களே, கடந்த தேர்தல் அதில் நான் மூணாவது முறை சட்டமன்ற வேட்பாளராக அண்ணன் எடப்பாடி அவர்கள் என்னை அறிவித்தார்கள். அந்த நேரத்தில் அண்ணன் எடப்பாடி அவர்கள் கண்ணை இமை காப்பதை போல தமிழ்நாட்டு மக்களை காத்த ஆட்சி எடப்பாடி ஆட்சி. விலை இல்லாமல் கிராமத்தில் வாழ்கிற மக்களுக்கு வெள்ளாடுகள் கடலை பூசி கொடுத்தோம். அதில் விலை இல்லாமல் மிக்சிவன் கிரைண்டர் தருவோம்னு சொன்னாங்க. ஒரு வீடு தவறாமல் மிக்சிவன் கிரைண்டர் ஜெயிலில் போய் கம்ப்ளைண்ட் அந்த மந்திரி சேராத இடத்துல கூடா நட்பு கேடாய் முடியுப்பாங்க. அந்த மந்திரி எங்கூட இருந்தார். செந்தில் பாலாஜி போக்குவரத்துறை அமைச்சராக எவ்வளவு கௌரவமா மரியாதை அம்மா வச்சிருந்தாங்க. இன்னைக்கு போய் இடி கேஸ்ல உள்ள கிடக்காங்க. இந்த பணமெல்லாம் அவங்க இருக்கிறதுனால நம்ம நாட்டில் சட்டம் ஒழுங்கு கெட்டு குட்டிச்சோடாம போனாலும் பரவாயில்ல, தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றாலும் பரவாயில்ல, மக்கள் நம்மளை கேள்வி கேட்க மாட்டாங்க. போன உடனே எலெக்ஷன் வந்தா அன்னைக்கு 200 ரூபா, 300 ரூபா, 500 ரூபா கொடுத்தா ஓட்டு வாங்கிடலாங்க மட்டும் வச்சு நம்பி இன்னைக்கு தேர்தலுக்கு வராங்க. ஒருத்தர் உள்ள சேர்ந்தவர் அவர் புத்தூர் எலும்புக்கட்டு வைத்தியசாலை வச்சிருக்காரு மெட்ராஸ். நல்லவர், பண்பாளர், படித்தவர், நம்மை போல சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவர். அவர் எப்ப வேணா அணுகலாம்.
40 வயது இளைஞர் இதோ உங்களிடத்திலே இரு கரம் கூப்பி இரு விரல் காட்டி என் தலைவன்
24 இந்தியாவில் உள்ள தொகுதியில் நம்ம தூத்துக்குடி தொகுதி ஒன்று. இங்கே நாடாளுமன்ற உறுப்பினர் யாரு போகணுங்கிறத வாக்குறுதிகளை பூரா சொல்லி ஏமாத்திட்டு இன்னைக்கு விலைவாசி உயர்வு. ஆக இன்னைக்கு அதுலேயும் பேர் அதிகாரத்தை கொடுத்துருக்காங்க. இப்படி விலைவாசி உயர்வு 40% கூடி போச்சு. பால் விலை ஏற்றிட்டாங்க, மின் கட்டணம் ஏற்றிட்டாங்க, சொத்து வரி ஏறி போச்சு. இன்னைக்கு பத்திரப்பதிவு கட்டணம் 50,000, நம்ம இதுல ஒரு பத்திரப்பதிவு கட்டணம் 50,000 இருந்ததை இன்னைக்கு 2.5 லட்சம் 3 லட்சம் ஆக்கிட்டாங்க. இப்படி இன்னைக்கு பாலியல் வன்கொடுமை, சட்டம் ஒழுங்கு சீரழிவு
நான் உங்களுக்கு நன்றியோடு உழைப்பதோடு இந்த ஊரில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் அனைத்து குறைகளுக்கும் இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தேவைகளையும் உங்களிடம் கேட்டு தெரிந்து உங்களின் குரலாக நாடாளுமன்றத்தில் ஒலிப்பேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தாய்மார்களை தேடி வந்து கொண்டிருக்கிறார். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அருளாசியோடும்
இல்லாம அவங்க ஒரே அம்சம் தான் பணம். தவறான வழியில சம்பாதிச்ச பணம் பூரா அவங்க குடும்பத்துக்கு கோடி கோடி அவங்க சேர்ந்துருச்சு.
உங்கள் வீட்டு பிள்ளை அன்பு சகோதரன் கடம்பூரார் இப்பொழுது
பாராளுமன்ற நிதியில எதுவும் கொடுத்தாங்களா? எதுவும் வந்திருக்கு. இப்போ கூப்பிட்ட குரலுக்கு நான் அந்த ரோடு போட்டு வந்து கம்மாவை தூர் வரணும். குடிமராமத்து பணியில கிட்டத்தட்ட 40 லட்சம் ரூபா 50 லட்சம் ரூபா தூர் வரணும், மண்ணெல்லாம் அள்ளணும். இன்னைக்கு ஒரு வண்டி மண் அள்ள முடியல. இந்த ஆட்சி வந்த பிறகு விலைக்கு வாங்கிடலான்னு வராங்க. அது இன்னும் வரட்டும். ஏன்னா அந்த பணம் யாருக்கு இல்லை, அதை விட அதிகமான வாக்குகளை இரட்டை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும். ஜெயிக்க வச்சுன்னு வைங்க, இந்த எம்பி ஃபண்டையும் நான் தீர்த்தாம்பட்டிக்கு வாங்கி கொடுக்க எனக்கு வசதியா இருக்கும், அவரும் கொடுப்பார்.
கொடுத்த சின்னம் இரட்டை இலை சின்னம். தடையில்லாத மின்சாரம் கொடுத்து, தட்டுப்பாடு இல்லாத குடிநீர் கொடுத்து, விலையில்லாத ஒரு அரிசி கொடுத்து
குடும்பத்துக்கு சாதாரண எம்பி இல்லை, இன்னைக்கு விடிஞ்சிருக்கு. யாருக்கு விடிஞ்சிருக்குன்னா ஸ்டாலின் குடும்பத்துக்கு மட்டும்தான் விடிஞ்சிருக்கு, மக்களுக்கு விடவே இல்லை. அதனால இந்த ஆட்சி இன்னைக்கு மக்கள் விடிய ஆட்சி என்று சொல்கிறார்கள். அப்ப விடிவு காலம் வர வேண்டும் என்று சொன்னால் புரட்சி தலைவர் கண்ட வெற்றி சின்னமான இரட்டை சின்னத்தில் நீங்கள் வாக்களித்து வெற்றி பெற செய்கின்ற நேரத்தில் தான் எம்பி ஃபண்டு உங்களுக்கு வாங்கி தரேன். நல்ல வேட்பாளர், வெற்றி வேட்பாளர் சிவசாமி வேலுமணி இரட்டை சின்னத்தில் வாக்களிப்பீர், வெற்றி பெற செய்வீர் என்று சொல்லி வந்தான கருப்புசாமி, பலம் இந்த ஐடி முத்துகிருஷ்ணன், அழகர்சாமி கிளை செயலாளர், பழைய ஓய்வு பென்ஷன் திட்டம் கொண்டு வரணும், அரசு ஊழியரை ஏமாத்திட்டாங்க. இப்படி அடுக்கடுக்காக அனைத்து தரப்பு மக்களை ஏமாத்தி சம்பாதிச்ச பணத்தை கொள்ளையடிச்சு அந்த பணத்தை கொண்டு வராங்க. பணத்தை வாங்கிக்கோங்க, வாக்குச்சாவடிக்குள்ளே ஓட்டு போடும்போது நம்ம கைதான் நமக்கு போகுது. அதான் எடப்பாடியார் ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம் இன்னைக்கு எல்லாம் ஒருத்தர் சொல்றாரு. நானும் சொல்றேன், ஒற்றை விரலால் நம்ம ஓங்கி அடிப்போம். ஏல ஓங்கி ரெட்டைகள் அமுக்குங்க. பார்லிமெண்ட்ல தமிழ்நாட்டு மக்களின் நலனை, தூத்துக்குடி தொகுதி மக்களின் நலனை பார்லிமெண்ட்ல ஒழிக்கக்கூடிய வேட்பாளராக தம்பி சிவசாமி வேலுமணி அவர்கள் இருப்பார்கள்.
ஒப்பார் மிக்காரும் இல்லாத ஒப்பற்ற தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அருளாசியோடு
தேர்தலில் 2021 தேர்தல் 3 வருடத்துக்கு முன்னால சொன்ன தேர்தல் வாக்குறுதி ஒன்றை கூட நிறைவேற்றாம தகுதி உள்ள பொம்பளை, தகுதி இல்லாத பொம்பளைன்னு நீங்க உங்க வீட்டுல பிரிப்பீங்களான்னு கேளு. யாருக்கும் பயப்படாம குரல் ஒழிக்கக்கூடிய குரல் அதிமுக குரல் தான் பார்லிமெண்டத்தில் ஒழிக்கணும். நமது பொதுச் செயலாளர் எடப்பாடியார், முன்னாள் முதலமைச்சர், இதை வருங்கால முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அந்த நிலையை எடுத்திருக்கின்றார். அந்த இந்த கூட்டத்தை இங்கே நாங்கள் காணுகின்ற நேரத்தில் பார்க்கின்றோம். உங்களை பார்க்கும்போது வெற்றி விழா கூட்டத்துக்கு வந்த மாதிரி எழுச்சியோட இருக்கீங்க.
வந்து முடிச்சிருக்கோம். பசுந்தலையில நிறைவாக
கோவிந்தசாமி, பரவம்பச்சேரி அருணாசலம், முத்துசாமி.